Welcome to T N P S C small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று வந்து டிஆர்பிலேருந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வெளியிட்டாங்க. அது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அதாவது அறநூற்றி பத்து வேக்கன்சிஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இது வந்து போதுமா, இன்னும் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டால், நம்ம தேர்வர்கள் மத்தியிலேருந்து இது கண்டிப்பாக போதாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பல வருஷமாக அதில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு விடை தெரியாத பயணமாகவே இருந்துகிட்டு இருக்குது நமக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த டெட்டுன்ற விஷயம். அப்படி பார்க்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த கேப்லேயே வந்து அவங்க வந்து ஒன் இயர் வித்தியாசத்துலேயே வந்து பத்தாயிரம் வேக்கன்சிக்கு மேலே போட்டாங்க. நமக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் வேக்கன்சினாலும் பத்தாயிரம் வேக்கன்சி போடலாம். ஆனால் ஒரு ஆயிரம் வேக்கன்சி கூட இவங்க இன்க்ரீஸ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஸ்கூல்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட் டீச்சர்கிட்டலாம் கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூல் வந்து நிறைய அப்கிரேட் ஆகுது. ஸோ அப்கிரேட் ஆகும்போது வந்து அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற பிடி டீச்சர்ஸ் வந்துட்டு பிஜிக்கு வந்து போயிட்டாங்க, அதாவது வில்லிங்காக இருக்காங்க அப்படின்னா அங்கே பிடி வந்து வேக்கன்சி விழும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேக்கன்சி உண்டாகும். அதே மாதிரி வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களோட வேக்கன்சியெல்லாம் இன்னும் எடுக்கலையாம். ஸோ இந்த வருஷம் வந்து ரிட்டையர் ஆகிருப்பாங்கள, அவங்களோட கணக்கெல்லாம் இன்னும் எடுக்கலை. ஸோ அந்த கணக்கு இதெல்லாம் உங்களுக்கு சேர்க்கலை, இன்னும் இந்த இந்த நமக்கு கொடுத்துருக்க எக்ஸாமுக்கு கொடுத்துருந்த வேக்கன்சியில் இதெல்லாம் சேர்க்கலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி பிஆர்டிலையும் கூட வேக்கன்சி வந்து இன்னும் நிறையா ஆட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை விட இன்க்ரீஸ் ஆனால் சந்தோஷம். நமக்கு வந்து என்ன நிறையா பேரோட எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்ம வந்து ஒரு காலத்தில் டெட்டு வந்து பாஸ் பண்ணாலே வேலை அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இதுலேயுமே யூஜிடிஆர்பிலேயே பாஸ் பண்ணால் வேலை அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போ நம்ம இங்கிலீஷ் மேஜருக்கு வந்துட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா எழுபத்தொம்போது வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி நமக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இருந்துச்சு. இப்போ எழுபத்தி ஒம்பது ஆட் பண்ணதுக்கப்புறம் முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் வந்து நமக்கு இங்கிலீஷ் மேஜருக்கு இருக்குது. இதில் வந்து ஜிடியில் வந்துட்டு நூற்றி ஆறும், பிசிக்கு வந்து எண்பத்தி ஒம்போதும், பிசிஎம்க்கு பதினாலும், எம்பிசிக்கு வந்து அறுபத்தி ஒம்போதும், எஸ்சிக்கு வந்து எண்பத்தஞ்சும், எஸ்சிஏக்கு பதினொன்று, எஸ்டிக்கு வந்து மூணு. ஆக மொத்தம் முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேக்கன்சி வந்து நமக்கு வந்து இங்கிலீஷ்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இவங்க நினச்சாங்க அப்படின்னா பாஸ் பண்ண எல்லாருக்குமே கொடுக்கலாம் நினச்சாங்க. ஏன்னா அந்த ஆட்சியில் வந்து பல்காக போட்டாங்க. இவங்க வந்து நம்ம நம்ம ஆட்சியிலையும் பல்காக போடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா போடலாம். ஆனால் வந்து நிதியை வந்து காரணம் காட்டுறாங்க. ஏன்னா வந்து பதிமூணாயிரம் டீச்சர்ஸ் வந்து இப்போ போட்டிருக்காங்கல்ல, நம்ம வந்து சிறப்பாசிரியர்களாக வந்து ஒர்க் பண்ணுறாங்கல்ல டெம்ப்ரவரியில். ஸோ நினச்சா பண்ணலாம்.